தொடர்ந்து மகத்துவமாய் ஊழியம் செய்ய ஆபிரகாமை அழைத்து அவருக்கு வாக்குத்தத்தங்களை கொடுத்து அவரை ஆசீர்வதித்து பூமியில் உள்ள சகல ஜாதிகளுக்கும் அவர் மூலம் ஆசீர்வாதத்தை கொடுத்தார். ஆபிரகாமை தேவன் அழைத்த தரிசனம் முடிந்ததா? இல்லை, இன்னும் தொடர்கிறது. ஆகவே அடுத்து அடுத்து வருகிற ஊழியர்கள் இங்க பாருங்க, எல்லாரும் கைப்பிடிச்சு கூட்டிட்டு வந்தாங்க பார்த்தீங்களா தலைவர்கள் எல்லாம் ஒவ்வொருத்தரா. மிகப்பெரிய சாதனைகளை செய்த ஊழிய தலைவர்கள் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். இது இது ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம். இந்த ஊழியத்தில் மிகப்பெரிய அங்கீகாரம். எல்லாம் அப்படித்தான் நினைச்சு ஒவ்வொருத்தரா போய்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்து யாரு? இது மாதிரியான எண்ணங்கள்ல இருக்கிற தலைவர்கள் எங்களுக்கு முன்னோடியாய் போயிருக்கிற அவர் விட்டு சென்றிருக்கிற அந்த ஊழியத்தின் மேல் எங்களுக்கு கவலையாக இருக்கிறது. அதற்காக ஒரு விசேஷ ஆசீர்வாதம் கொண்டு வர வேண்டும். நான் சொல்லுகிற வாக்கியங்களை ஐசக் ஈவா கவனிச்சுக்கிடணும். என்ன நீங்க அப்படியே வாங்க, எங்க பக்கத்துல நில்லுங்க. இயேசுநாதர் ஒரு வாக்கியம் சொன்னார், இடையில தான் அதை சொன்னார், ஏதோடு சம்பந்தப்பட்டது மாதிரியும் தெரியல. அவர் சொல்லியிருக்கிறார், சீஷன் தன் குருவுக்கு, அதாவது லூக்கா ஆறாம் அதிகாரம் நாற்பதாம் வசனம், சீஷன் தன் குருவுக்கு மேற்பட்டவன் அல்ல.